கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி ஏசப்பா, நன்றி, நன்றி, நன்றி கர்த்தாவே. இந்த புதிய நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், புதிய கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை உம்முடைய இரத்தத்தால் கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும், உம்முடைய சித்தத்தை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். போற்றுவோமே, போற்றுவோமே எம் தேவரீரை இவ்வேளையிலே நன்றியுடனே. எம் தேவரீரை இவ்வேளையிலே நன்றியுடனே. துங்கன் இயேசுவே தூயா உமக்கே துதிகள் சாற்றிடுவேன். மங்கா புகழும் மகிழ்ந்து போற்றி எங்கும் துதித்திடுவேன். கங்குல்லற எங்குமே ஒளி மங்கிடாமலே தங்கிட வேண்டும். கங்குல்லற எங்குமே ஒளி மங்கிடாமலே தங்கிட வேண்டும். பாரில் என்னையே பிரித்தெடுத்தோனே தாவி வந்தோனே, அகமதினிலே ஆவியிந்திட அருள் நிறைந்தவனே, தரிசனம் தந்த தேவனே பரிசுத்தமாய் பாரில் ஜீவிக்க. தரிசனம் தந்த தேவனே பரிசுத்தமாய் பாரில் ஜீவிக்க. போற்றுவோமே, போற்றுவோமே எம் தேவரீரை இவ்வேளையிலே நன்றியுடனே. அப்போஸ்தலர் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார். அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவே. ஏனெனில் அவருக்குள் நாம் பிழைக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம். அப்படியே உங்கள் புலவர்களிலும் சிலர் நாம் அவருடைய சந்ததியார் என்று சொல்லியிருக்கிறார்கள். We read in Acts seventeen verses twenty-seven and twenty-eight that they should seek the Lord, if haply they might feel after him and find him, Though he be not far from every one of us. For in him we live and move and have our being, as certain also of your own poets have said, for we are also his offspring. இங்கே நம்ம பார்க்கிறோம், அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த அத்தேனே பட்டணத்தில் வரும்பொழுது அவங்க அந்த பட்டணம் விக்கிரகங்களால் நிறைந்திருக்கிறதை அவர் பார்த்து ஆவியில வைராக்கியம் கொண்டார். பதினாறாவது வசனம், அத்தேனே பட்டணத்தில் பவுல் அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கையில், he was waiting for Silas and Timothy. சீலாவுக்காகவும் தீமோத்தேயும் வரு வருவதற்காக காத்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த பட்டணம் விக்கிரகங்களால் நிறைந்திருக்கிறதை கண்டு தன் ஆவியில் மிகுந்த வைராக்கியம் கொண்டு ஜெப ஆலயத்தில் யூதரோடும் பக்தியுள்ளவர்களோடும் சந்தைகளில் எதிர்பட்டவர்களோடும் தினந்தோறும் சம்பாஷணை பண்ணினான். அங்கு ரெண்டு குரூப்ஸ் ஆஃப் பீப்புள் இருந்தாங்க. எப்பிக்கூரரும் ஸ்தோயிக்கருமான ஞானிகளில் சிலர் அவனுடனே வாக்குவாதம் பண்ணினார்கள். பவுல் பிரசங்கம் பண்றாரு. These two groups of people, they were arguing with Apostle Paul. Epicureans, uh, it is said, they pursued pleasure as the chief purpose in life. இந்த எபிக்கூரர் எப்படிப்பட்டவங்கன்னா தங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறது தான் அவங்களுக்கு முதன்மையான காரியம். They believed in the existence of God but believed that they had nothing to do with man. அவங்க வந்து தேவர்னு ஒருத்தர், கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாங்க, ஆனா அவங்களுக்கும் மனிதர்களுக்கும் சம்பந்தமே இல்லை என்ற கருத்தோடு வாழ்ந்தவர்கள் எப்பிக்கூரர். We read also about the other group, Stoic philosophers, ஸ்டோயிக்கருமான ஞானிகள் என்று சொல்லி பார்க்கிறோம். What about these Stoic philosophers? They put great emphasis on moral sincerity and a high sense of duty. அதாவது சிலர்லாம் சொல்லுவாங்கல்ல, கடமையே கண் கண்ட தெய்வம் அப்படின்னு. அது மாதிரி they put great emphasis on moral sincerity and a high sense of duty. They believed that everything was God and God was in everything. அதாவது சிலர் சொல்லுவாங்க, தூணிலும் இருப்பாங்க துரும்பிலும் இருப்பாங்க அப்படின்னு. அந்த மாதிரி அப்படி அப்படிப்பட்ட ஒரு சிந்தையை வைத்துக்கொண்டு அவர்கள் இருந்தார்கள். ஸோ இந்த ரெண்டு குரூப்ஸ் ஆஃப் பீப்புள் இவங்க வந்து வாக்குவாதம் பண்றாங்க. Paul preached to them Jesus and resurrection. பதினெட்டாவது வசனத்திலே அவன் இயேசுவையும் உயிர்த்தெழுதலையும் அவர்களுக்கு பிரசிந் பிரசங்கித்தபடியினாலே அப்படி சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்னா, இவன் அந்நிய தேவதைகளை அறிவிக்கிறவனாக காண்கிறது. ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, அவர் இயேசுவையும் உயிர்த்தெழுதலையும் குறித்து அங்க பிரசங்கிக்கிறார். சங்கீதம் அதனாலதான் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல பவுல் இவங்களுடைய இப்போ அவங்க கூட பேசும்பொழுது அவங்க எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அந்த ஒரு கண்ணோட்டத்தோட தேவனை பார்த்ததுனால இங்க வந்து பவுல் சொல்லுகிறாரு, ஏனெனில் அவருக்குள் நாம் பிழைக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம் என்று சொல்லி இந்த கருத்தை பவுல் வந்து அங்கே சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். அதனால்தான் கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கதாக கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறதை பார்க்கிறோம். சங்கீதம் பத்தொன்பதுல நம்ம வாசிக்கிறோம், வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரிய கிரியை அறிவிக்கிறது, பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது, இரவுக்கு இரவு அறிவை தெரிவிக்கிறது. அவைகளுக்கு பேச்சும் இல்லை, வார்த்தையும் இல்லை, அவைகளின் சத்தம் கேட்கப்படுவதும் இல்லை. ஆகிலும் அவைகளின் சத்தம் பூமி எங்கும், அவைகளின் வசனங்கள் பூச்சக்கரத்து கடைசி வரைக்கும் செல்லுகிறது. அவைகளில் சூரியனுக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபித்தார் என்று சொல்லி ஆஹ் கர்த்தருடைய கரத்தின் கிரியையாக அந்த இயற்கை சொல்லப்பட்டதை நம்ம வாசிக்கிறோம். அதுலேருந்து பவுல் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து இயேசுவை அறிந்திருக்க இயேசுவை கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு அறிந்திருக்கிறீங்க, ஆனா அவரை நீங்கள் தேடி கண்டுபிடிக்க வேண்டும். அதனால முப்பதாவது வசனம், அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார், இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார். God commands that everyone, see we read in verse thirty, and the times of this ignorance God winked at, but now commandeth all men everywhere to repent. ஏன்னா கர்த்தர் நியாயம் தீர்க்க போகிறார். Because he hath appointed a day in the which he will judge the world in righteousness by that man whom he hath ordained, and that man is our Lord and Savior Jesus Christ. மேலும் ஒரு நாளை குறித்திருக்கிறார், அதிலே அவர் தாம் நியமித்த மனுஷனை கொண்டு பூலோகத்தை நீதியாய் நியாயம் தீர்ப்பார். அந்த மனுஷனை, so how do you say that it is Jesus? Because it says அந்த மனுஷனை மரித்தோரிலிருந்து எழுப்பினதினாலே அதன் நிச்சயத்தை எல்லாருக்கும் விளங்க பண்ணினார் என்று பார்க்கிறோம். இன்னும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் நீங்கள் முழு மனதோடு, சிலர் வந்து சொல்லுவாங்க, நானும் கிறிஸ்டியன் ஸ்கூலில் படிச்சிருக்கேன், எனக்கும் இயேசுவை தெரியும் அப்படின்வாங்க, நான் இங்கேயும் வருவேன் மற்ற கடவுளையும் கும்பிடுவேன் அப்படின்வாங்க. உண்மையாக நம்ம வந்து இருதயத்தின் ஆழத்திலிருந்து கடவுள் யார் என்று நம்ம தேடும் பொழுது, முழு மனதோடு தேடும் பொழுது இயேசு உங்களுக்கு தென்படுவார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இன்னும் உம்மை அறிந்து கொள்ளாமல், சமாதானம் இல்லாமல் வாழ்க்கையிலே ஒரு ஆண்டவரே பாவ அடிமைத்தனத்தோடு ஜீவிக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர்களை நீர் விடு விடுவிக்கும்படி ஜெபிக்கிறோம், விடுதலையாக்கும்படி ஜெபிக்கிறோம். பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே அவர்களுக்கு நீர் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.